ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதி மோசடியானது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று கூறி வந்த காங்கிரஸ் கட்சி இப்போது அதன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு சமூக பொருளாதார ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருக்கிறது. சமூக நீதியை வலுப்படுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் பயனற்றது என்று உச்சநீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட கணக்கெடுப்பை நடத்தப்போவதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்திருப்பது மக்களை ஏமாற்றும் செயலாகும். இது முழுமையான மோசடி ஆகும் என்றும் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவதற்கோ ஆட்சி அமைக்கவோ வாய்ப்பே இல்லை என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் வாக்குறுதி அளிப்பதிலும் நீதி நியாயம் இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அது கூட இல்லை என்பதைத்தான் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த வாக்குறுதி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது என்றும் மருத்துவர் ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினராக இருந்த என் புகழேந்தியின் மறைவை அடுத்து அந்த தொகுதியில் காலியிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்படி தெரிவிக்கப்படுகிறது என்று தனது உத்தரவில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் தற்போது வரை மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்றுள்ள நிலையில் தேர்தல் பணிகள் முடிவடைந்ததும் சேர்க்கை பணிகள் மேலும் தீவிரமாக நடைபெறும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவரும் எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனருமான ஆர் எம் வீரப்பனின் மறைவிற்கு முதலமைச்சர் மு க stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். ஆர் எம் வீரப்பனின் மறைவு குறித்த செய்தி அறிந்து மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் மனசாட்சியாக ஆர் எம் வீரப்பன் திகழ்ந்தார் என்றும் முதலமைச்சர் மு க stalin புகழாரம் சூட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே அமைச்சர் உதயநிதி பங்கேற்ற திமுக பிரச்சார கூட்டத்திற்கு மினி சரக்கு வேனில் சென்றபோது நேரிட்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் பதினோராம் தேதி ரமலான் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தலைமை காஜி அறிவித்துள்ளார். கடந்த மார்ச் பதினோராம் தேதி முதல் ரமலான் நோன்பு தொடங்கியதாக தலைமை காஜி அறிவித்திருந்தார். ஒரு மாதம் நோன்பு காலம் இருந்த நிலையில் ரமலான் மாதம் முடிந்து அடுத்த மாதம் செவ்வால் பிறப்பதற்கான பிறை சென்னையிலும் இதர மாவட்டங்களிலும் தென்படவில்லை. ஆகையால் ஏப்ரல் பதினொன்று அன்று ஷவ்வால் மாத முதல் பிறை என்று ஷரியத் முறைப்படி நிச்சயிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் வரும் பதினோராம் தேதி ரமலான் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தலைமை காஜி அறிவித்துள்ளார்.
மூத்த அரசியல் தலைவர் ஆர் எம் வீரப்பன் மறைவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். எம்ஜிஆரின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சினிமா வாழ்க்கையிலும் வலதுகரமாக செயல்பட்டவர் ஆர் எம் வீரப்பன் என்று ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். மேலும் அவரால் உருவாக்கப்பட்ட சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாக வலம் வந்து கொண்டுள்ளனர். ஆர் எம் வீரப்பன் எப்போதும் பணத்திற்கு பின்னாடி சென்றவர் அல்ல. அண்ணா கூறிய கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை கடைபிடித்து வாழ்ந்தவர். அவருடனான என் நட்பு ஆழமானது. என் வாழ்நாளில் அவரை நான் மறக்கவே முடியாது. அவர் நம்முடன் தற்போது இல்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது என்றும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் மடிக்கணினி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட மடிக்கணினி திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்பு தொடரும் என்றும் மாணவ மாணவியருக்கு ஐம்பத்தி இரண்டு லட்சம் மடிக்கணினிகள் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தலில் வாக்களிப்பதற்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் சட்டத்திற்கு புறம்பானது. சட்டத்திற்கு மட்டுமல்ல எங்களுக்கும் தான் என்று ஒரு ஊரே திரண்டு சொல்ல வைத்திருக்கிறார்கள் கல்லூரி மாணவர்கள். திருப்பூர் மாவட்டம் பெருந்தலையூர் கிராம ஊராட்சியில் அரசு சாரா தன்னார்வ அமைப்பான யான் அறக்கட்டளையைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் மக்களிடம் நேர்மையான தேர்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். வாக்குக்கு பணம் பெற மாட்டோம், வேட்பாளரை அறிவோம் என்கிற இரண்டு கொள்கைகளை மையமாக கொண்டு மக்களை தொடர்ச்சியாக சந்தித்து பேசி வருகின்றனர். டெல்லியில் தலைமை தேர்தல் கமிஷன் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்ததற்காக கைது செய்யப்பட்ட திரிணாமுல் எம்பிக்கள் போலீஸ் ஸ்டேஷனில் விடிய விடிய தர்ணா போராட்டம் நடத்தினர். மகாராஷ்டிராவில் எதிர்க்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் தொகுதி பங்கீடு ஒரு வழியாக சுமூகமாக முடிந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்குடன் தொடர்புடைய சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் எனது மகன் அனில் அந்தோணி தோற்க வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி தெரிவித்துள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு மிக முக்கிய நபர்களுக்கு வழங்கப்படும் இசட் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு அவருக்கு இந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.